அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 9th Tamil old புத்தகம் இயல் 6 இலக்கணம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இயல் 6ல் ஒரே ஒரு தலைப்பு தான் வந்து கொடுத்துருக்காங்க, பொருள்கோள். So line by line question நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். டோட்டலாக ஒரு 31 கொஷின்ஸ் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஓல்டு புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் 6th 7th 8th நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதுக்கான பிளேலிஸ்ட்டு ஒரே ஒரு பிளேலிஸ்ட்டு தான். 6த்துலேருந்து 10th வரைக்கும் நம்ம ஒரு பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். 9th முடிஞ்சதுமே 10th ஸ்பீடாக முடிச்சுட்டு ஸோ இதுக்கான புத்தகம் நம்ம வந்து வெளியிட்டுருவோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். பொருள்கோள் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஒரு செய்யுளில் உள்ள சீர்களையோ அடிகளையோ பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் அமைத்து கொள்ளும் முறையை டேஸ் என்கிறோம். பொருள்கோள். ஒரு செய்யுளில் உள்ள சீர்களையோ அடிகளையோ பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் அமைத்து கொள்ளும் முறையை பொருள்கோள் என்கிறோம். பொருள்கோள் என்பதன் பொருள் யாது? பொருள் கொள்ளும் முறை. பொருள்கோள் என்பதன் பொருள் வந்து பொருள் கொள்ளும் முறை. பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? நிறைய டைம் எக்ஸாமில் வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. பொருள்கோள் வந்து 8 வகைப்படும். அந்த 8 வகை பாருங்கள். ஆற்று நீர் பொருள்கோள், மொழி மாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள். ஸோ பொருள்கோள் வந்து 8 வகைப்படும். இந்த 8 வகைக்குண்டான விளக்கம் தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நான்காவது கொஷின். இடையறாது செல்லும் ஆற்று நீர் போல பாடலின் சொற்கள் முன்பின் மாறாது நேரே சென்று பொருள் கொள்வது எது அப்படின்னா ஆற்று நீர் பொருள்கோள். இடையறாது செல்லும் ஆற்று நீர் போல பாடலின் சொற்கள் முன்பின் மாறாது நேரே சென்று பொருள் கொள்வது ஆற்று நீர் பொருள்கோள். ஸோ அதற்கான பாடல் வரி எடுத்துக்காட்டு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இக்குறட்பாவில் பயின்று வரும் பொருள்கோள் எது? ஆன்சர் வந்து ஆற்று நீர் பொருள்கோள். பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார், ஆற்று நீர் பொருள்கோள். ஓர் அடியில் உள்ள சொற்களை அவை தரும் பொருளுக்கு ஏற்ப மாற்றி கூறுதல் என்பது மொழி மாற்று பொருள்கோள். ஓர் அடியில் உள்ள சொற்களை அவை தரும் பொருளுக்கு ஏற்ப மாற்றி கூறுதல் என்பது மொழி மாற்று பொருள்கோள். அதற்கான எடுத்துக்காட்டு பாருங்க. சுரையால அம்மி மிதப்ப வரையனைய யானைக்கு நீத்து முயற்கு நிலையென்ப கானக நாடான் சுனை. இப்பாடலில் பயின்று வரும் பொருள்கோள் எது? ஆன்சர் வந்து மொழி மாற்று பொருள்கோள்.
சுரையால அம்மி மிதப்ப வரையனைய யானைக்கு நீத்து முயற்கு நிலையென்ப கானக நாடான் சுனை. இப்பாடலில் பயின்று வரும் பொருள்கோள் மொழிமாற்று பொருள்கோள். செய்யுளில் இருக்கின்ற சொற்களை முறை மாறாமல் வரிசையாக அமைத்து பொருள் கொள்வது எது அப்படின்னா நிரல் நிறை பொருள்கோள். செய்யுளில் இருக்கின்ற சொற்களை முறை மாறாமல் வரிசையாக அமைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை பொருள்கோள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரும் பொருள்கோள் எது? ஆன்சர் நிரல் நிறை பொருள்கோள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரும் பொருள்கோள் நிரல் நிறை பொருள்கோள். நெக்ஸ்ட் 10வது கொஷின். வில்லின் இரு முனைகளையும் இணைத்து கட்டுதல் போல செய்யுளின் முதலில் அமைந்துள்ள சொல்லும் இறுதியில் அமைந்துள்ள சொல்லும் பொருள்பட பொருத்துவது எது அப்படின்னா விற்பூட்டு பொருள்கோள். வில்லின் இரு முனைகளையும் இணைத்து கட்டுதல் போல செய்யுளின் முதலில் அமைந்துள்ள சொல்லும் இறுதியில் அமைந்துள்ள சொல்லும் பொருள்பட பொருத்துவது விற்பூட்டு பொருள்கோள். விற்பூட்டு பொருள்கோள் டேஸ் எனவும் கூறுவர். பூட்டுவீர் பொருள்கோள். விற்பூட்டு பொருள்கோள் பூட்டுவீர் பொருள்கோள் எனவும் கூறுவர். நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தீ உலகு. இக்குறட்பாவில் பயின்று வரும் பொருள்கோள் எது? ஆன்சர் விற்பூட்டு பொருள்கோள். நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தீ உலகு. இக்குறட்பாவில் பயின்று வரும் பொருள்கோள் விற்பூட்டு பொருள்கோள். 13வது கொஷின். ஊஞ்சலின் நடுநின்ற கயிறு முன்னும் பின்னும் சென்று வருவது போல செய்யுளின் நடுவில் அமைந்திருக்கும் சொல் செய்யுளின் முதலிலும் இறுதியிலும் அமைந்திருக்கும் சொற்களுடன் பொருந்தி பொருளை தருவது. ஸோ அதான் தாப்பிசை பொருள்கோள். ஊஞ்சலின் நடுநின்ற கயிறு முன்னும் பின்னும் சென்று வருவது போல செய்யுளின் நடுவில் அமைந்திருக்கும் சொல் செய்யுளின் முதலிலும் இறுதியிலும் அமைந்திருக்கும் சொற்களுடன் பொருந்தி பொருளை தருவது தாப்பிசை பொருள்கோள். தாப்பிசை பிரித்தெழுதுக. தாம்பு ப்ளஸ் இசை தான் தாப்பிசை. தாப்பிசை என்பதன் பொருள் யாது? ஊஞ்சல் கயிறு அசைதல் போல. தாப்பிசை என்பதன் பொருள் ஊஞ்சல் கயிறு அசைதல் போல. தாம்பு என்பதன் பொருள் யாது? தாம்பு அப்படின்னா ஊஞ்சல் கயிறு. தாம்பு அப்படின்னா ஊஞ்சல் கயிறு.
இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இக்குறட்பாவில் பயின்று வரும் பொருள்கோள் எது? ஆன்சர் வந்து தாப்பிசை பொருள்கோள். இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இக்குறட்பாவில் பயின்று வரும் பொருள்கோள் வந்து தாப்பிசை பொருள்கோள். செய்யுளின் இறுதியிலிருந்து சொற்களை எடுத்து முதலில் வைத்து கூட்டி பொருள் கொள்வது. ஆன்சர் வந்து அலைமறிப்பாப்பு பொருள்கோள். செய்யுளின் இறுதியிலிருந்து சொற்களை எடுத்து முதலில் வைத்து கூட்டி பொருள் கொள்வது அலைமறிப்பாப்பு பொருள்கோள். பொருள் தருக. அலை அப்படின்னா புற்று, பாப்பு அப்படின்னா பாம்பு. அலைனா புற்று, பாப்புனா பாம்பு. 20வது கொஷின். தாழ்ந்த உணர்வினராய் தாளுடைந்து தண்டூன்றி தளர்வார் தாமும் என தொடங்கும் பாடலில் பயின்று வரும் பொருள்கோள் எது? அலைமறிப்பாப்பு பொருள்கோள். தாழ்ந்த உணர்வினராய் தாளுடைந்து தண்டூன்றி தளர்வார் தாமும் என தொடங்கும் பாடலில் பயின்று வரும் பொருள்கோள் வந்து அலைமறிப்பாப்பு பொருள்கோள். செய்யுளின் பல அடிகளிலும் கூறப்பட்டுள்ள சொற்களை பொருளுக்கு ஏற்ப கூட்டி பொருள்கொள்வது எதுனா கொண்டு கூட்டு பொருள்கோள். செய்யுளின் பல அடிகளிலும் கூறப்பட்டுள்ள சொற்களை பொருளுக்கு ஏற்ப கூட்டி பொருள்கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள். அதற்கான பாடல் எடுத்துக்காட்டு பாருங்க. கட்டி கரும்பு கசக்கும் மிக கனிந்த எட்டி கனி இனிக்கும் என தொடங்கும் பாடலில் பயின்று வரும் பொருள்கோள் எது? ஆன்சர் வந்து கொண்டு கூட்டு பொருள்கோள். கட்டி கரும்பு கசக்கும் மிக கனிந்த எட்டி கனி இனிக்கும் என தொடங்கும் பாடலில் பயின்று வரும் பொருள்கோள் வந்து கொண்டு கூட்டு பொருள்கோள். அந்தந்த அடிகளில் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றிக்கொள்வது மொழி மாற்று பொருள்கோள். அந்தந்த அடிகளில் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றிக்கொள்வது மொழி மாற்று பொருள்கோள். பல அடிகளிலும் உள்ள சொற்களை மாற்றி பொருள்கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள். பல அடிகளிலும் உள்ள சொற்களை மாற்றி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள். செய்யுளின் எல்லா அடிகளையும் முன்பின்னாக மாற்றி பொருள் கொண்டாலும் பொருளும் ஓசையும் சிதையாமல் வருவது அடிமறி மாற்று பொருள்கோள். செய்யுளின் எல்லா அடிகளையும் முன்பின்னாக மாற்றி பொருள் கொண்டாலும் பொருளும் ஓசையும் சிதையாமல் வருவது அடிமறி மாற்று பொருள்கோள். அதற்கான பாடல் எடுத்துக்காட்டு பாருங்கள்.
மாறா காதலர் மலை மறந்தனரே ஆறா கற்பனி வரலானாவே எனும் பாடலில் பயின்று வரும் பொருள்கோள் வந்து அடிமறி மாற்று பொருள்கோள். மாறா காதலர் மலை மறந்தனரே ஆறா கற்பனி வரலானாவே எனும் பாடலில் பயின்று வரும் பொருள்கோள் வந்து அடிமறி மாற்று பொருள்கோள். மாதிரி வினாக்கள். பொருள்கோள் டேஸ் வகைப்படும். பொருள்கோள் வந்து 8 வகைப்படும். ஊஞ்சல் கயிறு போல முன்பின்னாக பொருள் கொள்வது டேஸ் பொருள்கோள். தாப்பிசை பொருள்கோள். ஊஞ்சல் கயிறு போல முன்பின்னாக பொருள் கொள்வது தாப்பிசை பொருள்கோள். பொருளுக்கேற்ப சொற்களை கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள். பொருளுக்கேற்ப சொற்களை கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள். செய்யுள் அடிகளை முன்பின்னாக மாற்றினாலும் பொருளும் ஓசையும் சிதையாமல் வருவது அடிமறி மாற்று பொருள்கோள். செய்யுள் அடிகளை முன்பின்னாக மாற்றினாலும் பொருளும் ஓசையும் சிதையாமல் வருவது அடிமறி மாற்று பொருள்கோள். 31வது கொஷின், தமிழ் எண்களை கூட்டுக. இப்போ பாருங்க, கா 0 அப்படின்னா 10, கா ரூ அப்படின்னா 15, ரெண்டுத்தையும் கூட்டினா வந்து 25, ஊனா 2, ரூனா 5. இப்போ கானா 1 0, அப்போ வந்து 10. கா 0னா 10, கானா 1, ரூனா 5, கா ரூனா 15, ரெண்டுத்தையும் கூட்டினா 25. உ ரூ. இரண்டாவது பாருங்க, உ அப்படின்னா 2, உ ங்கானா வந்து 3, இப்போ ரூனா 5 0, அப்போ 50. இது வந்து 23, ஒரு 50 கூட்டினா 73. 73க்கு வந்து ஏ ngா, ஏ அப்படின்னா 7, ngானா 3, 73. அடுத்து பாருங்க, ஏ உ அப்படின்னா 72, ஏன்னா 7, ஊனா 2, 72. உ ஆ அப்படின்னா ஊனா 2, ஆனா 8, அப்போ வந்து 72 ஒரு 28 பார்த்தீங்கன்னா 100, 100. அப்போ கா 2 0, கானா 1 2 0, அப்போ வந்து 100. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், கு 0 அப்படின்னா 90, ஏ அப்படின்னா பார்த்தீங்கன்னா 7, அப்போ கூட்டினா 97. அப்போ கு அப்படின்னா 9, ஏ வந்து 7, அப்போ 97.
கா 0னா 10, சா சா அப்படின்னா 4, அதாவது 44. அப்போ 10 44 கூட்டினா 54. 54. ரூனா 5, சானா 4, அப்போ 54. ஸோ கூட்டுறது பார்த்து வச்சுக்கோங்க. கொஷின் கேட்டாங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சுது. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.